இந்த அதிகமாக இந்த புத்தர் சிலைகள் வைக்கிறதுல இரவோடு இரவாக வைக்கிறார்கள். ஏனென்று விளங்கவில்லை. அந்த புத்தர் சாந்தமே உருவான அந்த புத்தர் சிலையை ஏன் ஒரு களவாக கொண்டு போய் வைக்க வேண்டும்? இந்த திருகோணமலை பிரச்சனையை பொறுத்தவரை அது தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்களுடைய பிரதேசத்தில் இருந்தாலும் தமிழ் மக்களுடைய காணி என்று எந்த விதமான பதிவும் இல்லை. சஜித் பிரேமதாச எதிர்கட்சி தலைவர் பௌத்த விவகாரங்கள் தொடர்பிலே பிக்குமார் எடுக்கின்ற எந்த ஒரு நடவடிக்கையையும் எவருக்கும் அதை தடுப்பதற்கான உரிமை இல்லை என்று சொன்னார். முறைகேடான செயற்பாடுகளில் எத்தனையை சஜித் பிரேமதாச கண்டித்திருக்கிறார். கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு பிக்கு அவர் வந்து பச்சை தூஷண வார்த்தைகளையே பேசுவார். தமிழர்களை வெட்டி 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 துண்டாடுவேன், துண்டு துண்டாக பாசல் பண்ணுவேன் என்று கூட பேசியிருக்கிறார். போலீசாரெல்லாம் பக்கத்தில் இருப்பார். அரசியலமைப்பிலே பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை இருக்கிறது என்பதற்காக அந்த முன்னுரிமை அந்தஸ்தை பயன்படுத்தி சட்டவிரோதமான செயற்பாடுகள் ஈடுபடுகின்றவர்களை நியாயப்படுத்தக்கூடாது. இது இனவாத மதத்தை நாங்கள் தலையெடுக்க விட மாட்டோம், மத தீவிரவாதத்துக்கு இடமே கிடையாது என்று சொல்வது மாத்திரம் ஒன்றுமில்லை. அதுக்கு உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு ஒரு சரியான வாய்ப்பு திருகோணமலை புத்தர் சிலை.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வாங்க அரசியல் பேசலாம். கடந்த வாரம் நிகழ்ச்சியை ஆரம்பித்திருந்தோம். கடந்த வாரம் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக பேசியிருந்தோம். இந்த வாரம் திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக பேச இருக்கின்றோம். இன்று இந்த விவகாரம் மிக எல்லா தளங்களிலும் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. முதலில் நாங்கள் நிகழ்ச்சிக்கு எங்களுடைய சிரேஷ்ட பத்திரிகையாளர் we Dhanabalasingam அவர்களை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த வாரம் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக பேசியிருந்தோம். இந்த வாரம் பொதுவாக இந்த புத்தர் சிலை விவகாரம் எல்லா இடங்களிலும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக திருகோணமலையில் அந்த விவகாரம் நடந்தாலும் கூட தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், குறிப்பாக எதிர்கட்சிகள் கூட இந்த விடயத்தை தற்போது கையில் எடுத்துக்கொண்டு பேசுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை எப்படி நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
அதாவது தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் என்று தாங்கள் கருதுகின்றவற்றை அவற்றிலே இரவோடு இரவாக புத்தர் சிலைகளை கொண்டு வந்து வைத்து பிறகு நாளடைவிலே அரசாங்கத்தின் உதவியுடன் இராணுவ ப படைகளின் உதவியுடன் விகாரைகளை கட்டியமைப்பது என்பது இலங்கையிலே மகா சங்கத்தினரின் ஒரு பிரிவினர் என்று சொல்லுவோம், முழு பேரும் இல்லை என்று ஒரு பிரிவினர் அதை காலங்காலமாக செய்து வருகிறார்கள். தமிழ் பகுதிகளிலே அது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விடயமாக அந்த மக்கள் பார்க்கிறார்கள். தங்களுடைய இனப்பெரம்பலை குறைப்பதற்கான சிங்கள குடியேற்றங்களை கால படிப்படியாக செய்வதற்கான ஒரு திட்டமாகத்தான் அந்த விகாரைகள் அமைப்பையும் புத்தர் சில அமைப்புகளையும் தமிழ் மக்கள், சிறுபான்மை மக்கள் பார்க்கிறார்கள் வடக்கு கிழக்கு தங்களது பிரதேசங்களில். அது நீண்ட காலமாக வந்து பல்வேறு பிரச்சனைகள் நீதிமன்றங்கள் இருக்கின்றன. அதிலே அரசாங்கங்கள் அந்த உண்மையான பிரச்சனையை பற்றி அக்கறைப்படாமல் பெரும்பாலும் அவர்களது தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த என்ற அம்சத்தை வைத்துக்கொண்டே அதை அதுக்கு அந்த சிறுபான்மை மக்களுடைய அந்த ஆதங்கத்துக்கு, அவர்களுடைய பிரச்சனை அக்கறைக்கு போதிய கவனம் செலுத்தாமல் இருக்கிறார்கள். அதுதான் இதுவரையான வரலாறு. இந்த பின்னணியிலே இந்த திருகோணமலையிலே இரவு இரவோடு இரவாக அந்த சிலையை வைத்தார்கள். அது சட்டவிரோதமான ஒரு ஏற்பாடாக இல்லை என்றால் ஏன் அவர் இரவோடு இரவாக வைக்க முடியும்? பகலில் செய்யலாம். இந்த அதிகமாக இந்த புத்தர் சிலைகள் வைக்கிறதில் இரவோடு இரவாக வைக்கிறார்கள், ஏனென்று விளங்கவில்லை.
நிச்சயமாக
நேர்மையாக அந்த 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 புத்தர் சாந்தமே உருவான அந்த புத்தர் சிலையை ஏன் ஒரு களவாக கொண்டு போய் வைக்க வேண்டும்? உண்மை பிரச்சனை.
இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
அப்போ அதனாலே இது உள்நோக்கங்களுடன் செய்யப்படுறது. இந்த திருகோணமலை பிரச்சனையை பொறுத்தவரை அது தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்களுடைய பிரதேசத்தில் இருந்தாலும் தமிழ் மக்களுடைய காணி என்று எந்த விதமான பதிவும் இல்லை. அது ஏற்கனவே அந்த சம்புத்வ ரஜமகா விகாரைக்கு சொந்தமானது என்றும், அதிலே ஒருவர் ஒரு உணவகத்தை நடத்தி வருகிறார் என்றும், அவரை பாதுகாக்காக புத்தர் சிலை நாடகம் அரங்கேற்றப்பட்டது என்றுதான் இப்பொழுது உள்ள கதை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா பாராளுமன்றத்திலே பதினெட்டாம் தேதி பேசும் பொழுது, நவம்பர் பதினெட்டு பேசும் பொழுது, இந்த பிரச்சனையை எதிர்க்கட்சிகள் கையில் எடுக்கின்றன, அவர்களுக்கு அரசாங்கத்துக்கு எதிராக பேசுவதற்கு ஒரு எதுவும் இல்லை என்பதால் இனவாதத்தை கிளப்பக்கூடியதாக இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறார்கள். அங்கே ஒரு அறநிலை பாடசாலையோ வணக்கத்தலமோ கட்டுவதற்கான திட்டம் தான் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்ற போதிலும் இதுக்குள் வேறு ஒரு கதையும் இருக்கிறது என்று அவரே சொல்கிறார்.
அவரே சொல்லியிருக்கிறார்.
இது வேறு ஒரு கதையும் இருக்கிறது. அதனால் இந்த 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 நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை ஒரு உத்தரவு பெற்றிருக்கின்ற நிலைமையிலே இந்த பிரச்சனை இப்பொழுது முடிந்து விட்டது, அதை பற்றி கூச்சலிட தேவையில்லை என்பதுதான் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியினுடைய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஆனால் இந்த சிலையை வைத்த அன்று அந்த பாதுகாப்பு, அதன் பாதுகாப்புக்காக சிலையை எடுத்ததாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியிருந்தார். பாராளுமன்றத்தில் மறுநாள் காலை இரவு எடுக்கப்பட்ட சிலை அதே இடத்தில் வைக்கப்படும் என்று சொல்லி அவர் சொன்ன இடத்திலே நண்பகல் கொண்டு அங்கே போலீசார் வைத்து விட்டார்கள். ஆனால் பா அந்த பாதுகாப்புக்காக அந்த சிலையை எடுத்த என்று சொன்னால் அவருடைய அபிப்பிராயப்படி அந்த சிலையை யாராவது சேதப்படுத்தி ஒரு இன இனப்பதட்ட நிலையை திருகோணமலையில் உருவாக்கக்கூடும் என்ற கருத்தின் அடிப்படையில் தான் அவர் சொல்கிறார். ஆனால் அது வேணுமென்றால் அவர்கள் அதில் பெரிய ஒரு லைட்டை போட்டு நாலஞ்சு போலீஸை காவல் விட்டு அதிலே வச்சிருக்கலாம் இரவிலே. அதை எடுத்துக்கொண்டு போக வேண்டிய தேவையில்லை.
நிச்சயமாக தேவையில்லை.
இவர்களுக்கு வேறு ஏதோ நோக்கம் இருந்திருக்கிறது. ஆனால் எதிர்ப்பை கண்டவுடனே மாறி உடனே நடக்கிறார்கள் போல் தெரிகிறது. ஆனால் என்ன பிரச்சனை என்றால், அரசாங்கத்தை பொறுத்தவரை இந்த மாதிரி இது இந்த அரசாங்கம் வந்த பிறகு இந்த குருந்தூர் மலை பிரச்சனையோ வவுனியாவில் இருக்கிற வடுக்கநாரி மலையோ அந்த மாதிரி அந்த பிரச்சனைகள் தையிட்டி தொடர்ந்து பிரச்சனையாகவே இருக்கிறது. அங்கே போயாவில் போராட்டம் நடத்துகின்றவர்கள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த பிரச்சனை இந்த இந்த அரசாங்க காலத்திலே பெருசாக இவ்வாறு சிலைகள் வைக்கப்பட்ட சம்பவங்கள் குறைவு. இதுதான் நான் நினைக்கிறேன் முதலாவதாக இருக்க வேண்டும். இந்த சம்பவத்தை அடுத்து ஒரு தென்னிலங்கையில் உள்ள எதிர்க்கட்சிகள் உடனடியாகவே அந்த அரசாங்கம் அந்த சிலையை எடுத்துக்கொண்டு போய் திரும்ப வைத்த பிறகும் கூட பௌத்த மதத்துக்கு பெரிய ஆபத்து வந்து விட்டது என்று ஒரு ஒரு கூச்சல் போடுகின்ற நிலைமையை பார்த்தோம். பாராளுமன்றத்திலே சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவர் பௌத்த பௌத்த விவகாரங்கள் தொடர்பிலே பிக்குமார் எடுக்கின்ற எந்த ஒரு நடவடிக்கையும் எவருக்கும் அதை தடுப்பதற்கான உரிமை இல்லை என்று சொன்னார். அவர் என்னொன்று சொன்னார், பௌத்த மதத்துக்கு அதிமுன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது அரசியலமைப்பிலே ஒன்பதாவது சரத்திலே. அரசாங்கம் பௌத்த மதத்தை பேணி பாதுகாத்து மேம்படுத்த வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு அரசியலமைப்பு ரீதியாகவே இருக்கிறது என்றும் சொன்னார். ஆனால் அவரை பொறுத்தவரை நாங்கள் கேட்க வேண்டியது என்னவென்றால், இதுகால வரையில் பௌத்த பிக்குமாரில் ஒரு பிரிவினர் சட்டத்தின் ஆட்சிக்கு சவால் விடுக்கின்றது போன்று பல அடாத்தான காரியங்களில் ஈடுபடுவோம் என்பது தென்னிலங்கையிலும் இருக்கிறது, வட கிழக்கு பகுதியிலும் நடந்திருக்கிறது.
நடந்திருக்கிறது.
அவர் அவர் மகாசங்கத்தை நாங்கள் முழுமையாக சொல்ல வேண்டியது இல்லை. மகாசங்கத்தில் ஒரு பிரிவினர் சட்டத்தின் ஆட்சிக்கு சவால் விடுக்கின்ற மாதிரி சட்டங்களை மதிப்பதில்லை. இப்போ தென்னில கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு பிக்கு அவர் வந்து பச்சை தூஷண வார்த்தைகளையே பேசுவார்.
நிச்சயமாக அது நாங்கள்
அவர் தமிழர்களை வெட்டி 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 துண்டாடுவேன், துண்டு துண்டாக பாசல் பண்ணுவேன் என்று கூட பேசியிருக்கிறார். போலீசாரெல்லாம் பக்கத்தில் இருப்பார்கள். எந்த விதமான அப்போ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இனத்தையே கொலை செய்வேன் என்று சொல்கின்ற ஒரு நிலைமையில அந்த இந்த மாதிரியான விஷயங்களை அடாத்தாக சட்ட விரோதமாக வைக்க சிலைகள் வைக்கப்பட்ட அந்த சிலைகளை வைப்பதில் பிக்குமார் காட்டிய முறைகேடான செயற்பாடுகளில் எத்தனையை சஜித் பிரேமதாச கண்டித்திருக்கிறார். பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை இருக்கிறது, அதை பாதுகாக்க வேண்டும் அரசாங்கம் அதெல்லாம் அதெல்லாம் சட்டம்.
அதே போன்று பௌத்த மதத்துக்கு முன் பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை இருப்பதைப் போலவே சிறுபான்மை மக்கள் தங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
எல்லா மதங்களையும் பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும்னு சொன்னோம், பாதுகாக்க வேண்டும்.
எனவே அதையும் பார்க்க வேண்டும்.
ஆனால் அது அது சும்மா எழுத்தில் இருக்கே தவிர அதே அது அப்படி அது பாதுகாப்புக்காக தாங்களே அர்ப்பணிக்கிறதுக்கு அரசாங்கம் ஒன்று இல்லை இலங்கையில்.
அது அவர்கள் இந்த வாக்கு வங்கியில் தான் அவதானம் செலுத்துகின்றார்கள். கடந்த கால செயற்பாடுகளை
அவர்கள் தங்களுடைய பௌத்த சிங்கள வாக்கு வங்கியை காப்பாற்றுறது அதுதான் அவர்கள். சஜித் பிரேமதாச சொன்னபொழுது என்ன, அரசியலமைப்பிலே பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை இருக்கிறது என்பதற்காக அந்த முன்னுரிமை அந்தஸ்தை பயன்படுத்தி சட்டவிரோதமான செயற்பாடுகள் ஈடுபடுகின்றவர்களை நியாயப்படுத்தக்கூடாது.
நிச்சயமாக
அதுதான் அந்த முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இது இங்கே இலங்கையில் அது நெடுக அது சட்டவிரோதம் ஒன்று வைத்து விட்டால் பிறகு அது பௌத்த மதம் இங்கே தென்னிலங்கையில் குழப்பங்கள் வரும், பௌத்த மத மக்களை மத உணர்வுகளை புண்படுத்துவதாக அமையும் என்ற பேரிலே இந்த தொல்லியல் முக்கியத்துவம் என்றதெல்லாம் காரணம் காட்டி அது பெரிய விகாரையாக அமைந்துவிடும். எத்தனையோ விகாரைகள் இருக்கிறது, எண்ணிக்கையே தெரியாது. அது அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது. அதான் என்றால் இந்த தென்னிலங்கையிலே இந்த சிலை வைப்புக்கு பிறகு அந்த அரசு எதிர்க்கட்சிகள் மத்தியிலே அந்த அரசாங்கத்துக்கு எதிரான பிரசாரங்களுக்கு மீண்டும் ஒரு இனவாத அடிப்படையிலான மதவாத அடிப்படையிலான அணிதிரட்டலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முனைப்பை கண்டோம்.
நிச்சயமாக அதை பார்க்கக்கூடியதாக.
அதுதான் என்னால் எதிர்கால வரையிலே நாங்கள் பெரும்பான்மை இனவாத அணிதிரட்டலின் மூலமாக இந்த நாட்டை எந்த அளவு சீர்கேடான நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம், கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், உலகத்துக்கே உலகுக்கே தெரியும்.
நிச்சயம்
ஆனால் மீண்டும் தேசிய மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு ஒரு இனவாத அடிப்படையில் மதவாத அடிப்படையிலான எதிர்ப்பை கிளப்பி மக்களை அணிதிரட்டுகின்ற ஒரு ஒன்று முனைப்பு காட்டினார்கள். அது நுகேகொடை கூட்டத்தை கூட உதயகம்மன் பிள்ளை நுகேகொடை கூட்டத்துக்கு ரெண்டு மூன்று நாள் முதல் அந்த பௌத்த மதத்துக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்தை ஆபத்து குறித்து உங்களுடைய உரிமை அது எதிர்ப்பு காட்ட நீங்கள் அங்கே திரளுங்கள் என்ற ஒரு அறிக்கையும் விட்டார். அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
எந்த சம்பந்தமும் இல்லை.
அவர்கள் கூட்டினதே அந்த அந்த கூட்டத்தை நடத்தினதே அரசாங்கத்தினுடைய, அவர்கள் முதல் சொன்னது அரசாங்கத்தினுடைய அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி கடந்த வருடம் தேர்தல்களின் போது தேசிய தேர்தல்களின் போது அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதை அவர்கள் நினைவுபடுத்துறான்னு சொல்லி பிறகு வேறு காரணங்களுக்கு சொன்னார்கள். கடைசியாக அந்த கூட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ஆக்கிற கோஷங்களோடு முடிஞ்சிருக்கு. அது வேறு. ஆனால் என்னென்ன நான் சொல்வது, இந்த தென்னிலங்கையிலே நாங்கள் இதுவரை காலத்திலே வந்த அரசியலை படித்தால் நாங்கள் நான் நாங்கள் நாங்கள் அல்ல, இந்த சமூகம் இலங்கை சமூகம் படித்திருக்கக்கூடிய பாடம். ஆனால் அதே எத்தனை பேர் அது அது மானசீகமாக படித்தார்கள் என்று நாங்கள் எல்லாரும் பார்க்கிறது, தென்னிலங்கையிலே சிங்கள பௌத்த தேசியவாத அணிதிரட்டலின் மூலமாக இலங்கை மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. நாங்கள் அந்த நாங்கள் இவர் ராஜபக்சாக்களை பார்ப்போம்.
ஆனால் இந்த
அவர்கள் போரின் வெற்றியிலே சிங்கள மக்களை மிதக்க விட்டு அந்த குதூகலத்தில் வச்சு கொண்டு தங்களுடைய குடும்ப அரசியல் ஆதிக்கத்தையும் ஊழலையும் முறைகேடுகளையும் அதிகார துஷ்பிரயோகங்களையும் செய்துதான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மக் அந்த மக்களை கலந்திருந்தார்கள். அறுபத்தொன்பது லட்சம் வாக்களை போட்ட மக்களே அவர்களுக்கு எதிராக கலந்து விரட்டி அடித்தார்கள். அப்போ தெ தென்னிலங்கையில இந்த இனவாத அணிதிரட்டல், மதவாத அடிப்படையிலான அணிதிரட்டல்கள் இந்த நாட்டுக்கு நாசத்தை தான் தந்தன. இறுதியில் இந்த நாட்டை வங்குரோத் நிலையை கொண்டு வந்தன. இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நிமிர்ந்து வருகிறோம். வங்குரோத் நிலைமை கொண்டு வந்தாங்க. அப்போ மீண்டும் இந்த இனவாத அணிதிரட்டலில் இந்த எதிர்க்கட்சிகள் அக்கறை காட்டுவது என்பது மிகவும் மோசமான ஒரு நிலைமை. அது ஏனென்றால் அது மீண்டும் இந்த மக்கள் நாங்கள் கடந்த கடந்த காலங்களிலே கடந்த எழுபத்தஞ்சு வருடங்களாக இந்த இனவாத அரசியலின் மூலமாக இந்த நாடுபட்ட அவலங்கள், முப்பது வருட கால யுத்தம் என்று பல்வேறு பல்வேறு சம்பவங்களை இதில் சொல்லலாம் நிகழ்வுகள். அதனால் எதிலிருந்தும் பாடம் படிக்காதவர்களாக மீண்டும் இனவாத அணிதிரட்டலிலே அக்கறை காட்டுவது என்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. சஜித் பிரேமதாசா போன்றவர்கள் அதை கையில் எடுத்திருப்பது மிக கவலைக்குரியது. ஏனென்றால் அவர்களுக்கு தான் அந்த தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள்.
வடகிழக்குள்ள மக்கள் அவர்களுக்கு தான் அனுராவுக்கு வாக்களிக்கவில்லை பெரிய அளவில், அவருக்கு தான் வாக்களித்தார். அப்போ அவர் இப்போ என்ன சொல்வார், மாற்றியதாக சொல்லக்கூடும். அவர் இப்போ இந்தியாவில் நின்ற பொழுது, இப்போ ஒரு இரு வாரங்களுக்கு முன்னர் இருந்த பொழுது அங்கே ஒரு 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 அரங்கில் பேசும் பொழுது கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கைகள் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடத்த நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்று சொன்னார். மீண்டும் இங்கே தற்செயலாக அனுரா மக்கள் பதிமூன்றை நடைமுறைப்படுத்த போகிறோம் என்று வெளிக்கிட்டால் எதிர்ப்பு காட்டுற சக்திகளோடு சஜித் பிரேமதாச இணைந்து கொள்வார், இணைந்து கொள்ள மாட்டார் என்பதற்கு எந்த எந்த உத்தரவாதம் இல்லை என்றால் அவர்களுக்கு இன இவ இனவாத அடிப்படையில் தான் இவர்களுக்கு எதிராக வர முடியும்.
உத்தரவாதம்.
இன அதோடு என்னென்றால் பொருளாதார பிரச்சனையோ அல்லது அரசியல் கலாச்சாரத்தை பொறுத்தவரை நல்லாட்சியை பற்றியோ இந்த பாரம்பரியமான பழைய கட்சிகள் கதைக்க முடியாது. என்றால் அவர்களால் இந்த இவர்கள் சீர்கேடை கொண்டு வந்தவர்கள். அவர்கள் இப்படியான ஏதாவது ஒன்றை கொண்டு மக்களை உணர்ச்சி வசப்படுத்தி கொண்டு வருவதான காரியத்தில் தான் ஈடுபடுவார்கள். அதுக்கு அதுக்கான முனைப்பை அந்த ஆரம்பத்திலேயே கிடைத்த முதல் சந்தர்ப்பத்திலேயே காட்டியிருக்கிறார்கள்.
நிச்சயமாக. அதாவது மற்றொரு விடயம்தான் இந்த பாரம்பரிய அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாக தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு அல்லது வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்வதற்கு இப்படி காலகாலத்திற்கு இனவாதத்தை தூண்டுவதும் இனவாத சக்திகளுக்கு சார்பாக பேசுவதுமான செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் நன்கு அறிந்த மக்கள் இந்த முறை ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். உண்மையிலே தேசிய மக்கள் சக்தி மீது மக்களுக்கு வித்தியாசமான ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. அதாவது இதுவரை காலமும் இல்லாத ஒரு தரப்பு ஆட்சி பீடம் ஏறி இருக்கின்றது. இந்த ஊழல் மோசடிகளுக்கு எதிரான செயற்பாடுகள், அதே போன்று போதைப் பொருள் ஒழிப்பு போன்ற விடயங்களை இவர்கள் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். உண்மையிலேயே இந்த விடயத்திலும் கூட குறிப்பாக இப்படி இந்த சட்டவிரோத செயற்பாடுகளில் அல்லது அடாத்தாக இந்த புத்த பிக்குகள் செயற்படுகின்ற பொழுது இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது. நாங்கள் வாக்கு வங்கிக்காக எதையும் செய்ய போவதில்லை, மக்கள் தங்களுடைய சுய உரிமையை பாதுகாத்து ஜனநாயக ரீதியான வாழ்வதற்கான ஒரு ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணினால் இதற்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுப்பார்களாக இருந்தால் இன்னும் அவர்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். ஆனால் இவர்கள் ஓரளவு அதை சமநிலைப்படுத்தி செய்வது போன்றுதான் தெரிகிறது. நீங்கள் நினைக்கின்றீர்களா கடந்த காலங்களை போன்று இப்படி இனவாத செயற்பாடுகளை காட்டி மக்களை திசை திசை திருப்ப முடியும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
இனவாத அடிப்படையிலே சிங்கள மக்களை மதவாத அடிப்படையிலே உணர்ச்சி வசப்படுத்தி அணிதிரட்டுவது சுலபம், கடந்த கால வரலாறு காட்டுது. ஆனால் இந்த பிக்குமாரோட நடவடிக்கைகளோ இனவாத நடவடிக்கைகளோ பெரும்பாலான சிங்கள பௌத்த மக்கள் ஆதரிப்பதில்லை என்று பொதுவாக சொல்லிக் கொள்கிறோம், சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் வெளிப்படையாக இந்த அடாத்தான செயற்களுக்கு எதிராக வெளிப்படையாக வந்து எதிர்ப்பு காட்டுவதில்லையே. ஏனென்றால் அந்த ஐன்ஸ்டீன் சொன்னது, விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் சொன்னார், கெடுதி செய்கிறவர்களால் மாத்த கெடுதி செய்கிறவர்களால் அல்ல, அந்த கெடுதிக்கு எதிராக மௌன எதிர்ப்புகளை எதிர்ப்புகளை போல் மௌனமாக இருக்கிறவர்களால் இந்த உலகம் பயங்கரமானதாக இருக்கு.
இந்த பெரும்பான்மையானவர்கள் அப்படியே இருக்கிறார்கள்.
அப்படித்தான் இருக்கின்றார்.
அப்போ அதனால் சிங்கள அனுராகுமார் திசாநாயக்காக்கள் ஏவிபிக்கு என்னதான் வளர்ந்த கடந்த காலத்தில் சிங்கள பௌத்த தேசியவாத கொள்கையின் அடிப்படையில் அந்த பேஸில் தான் அவர்களோட இடதுசாரி சக்தியாக வந்தார்கள். அவர்கிட்ட அது இருக்குது, இல்லைன்னு இல்லை. அவர்கள் அதோட கடந்த காலத்தில் இனப்பிரச்சனை தீர்வுக்காக முன்னெடுக்கப்பட்ட சகல முயற்சிகளையும் எதிர்த்தவர்கள், பதிமூன்றையும் எதிர்த்தவர்கள். இந்திய படைகள் வந்திருந்த நேரத்தில் எங்கள் தென்னிலங்கையில் பெரிய அமர்க்களத்தை ஏற்படுத்தி எத்தனையோ கொலைகள் கொலைகள் ரெண்டாவது கிளர்ச்சியை நடத்தினவர்கள். ஆனால் இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு கூட்டணியாக சேர்ந்து கொண்டு அனுராகுமார் திசாநாயக்கா போன்று ஒரு கொஞ்சம் மிதவாத போக்குடைய ஒருவரை ஜனாதிபதியாக இருக்கிற சூழ்நிலையிலே தேசிய மக்கள் சக்தி என்னதான் ஏவிபிக்கு உள்ளே அவருக்கு அவருடைய அவர் எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகளுக்கு எதிர்ப்போல் வந்தாலும் கூட அவர் கடந்த காலத்திலே நடந்த அணி இனவாத அடிப்படையிலான அணிதிரட்டல்களினாலே இந்த மக்கள் எதையும் அனுபவி சிங்கள மக்கள் எதையும் அனுபவிக்கவில்லை.
ம்
அந்த மக்களுக்கு அந்த மக்களினுடைய பொருளாதார பிரச்சனைக்கோ அவருடைய சமூக பிரச்சனைகளுக்கோ தீர்வு தீர்வு கிட்டவில்லை. அதனாலே இந்த இனவாத அணிதிரட்டலுக்கு எதிராக சிங்கள மக்கள் மத்தியிலே சென்று அனுராகுமார் திசாநாயக்கா போன்றவர்கள், ஜனாதிபதி, அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகளை, தமிழர்கள் முஸ்லிம்களோட இன அடிப்படையிலான இனத்துவ அடிப்படையிலான பிரச்சனைகளை தீர்க்காமல் இந்த நாட்டிலே எந்த விதமான முன்னேற்றத்தையும் உருப்படியான முன்னேற்றத்தையும் காண முடியாது. இது காரணமும் இன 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 ஒடுக்குமுறைகளின் மூலமாக ஏற்பட்ட அரசியல் பிரச்சனைகள் தான் இந்த பொருளாதார பிரச்சனைக்கும் பெருமளவு காரணமாக இருக்குது. அது மட்டுமன்றி இல்லாட்டியும் பெருமளவுக்கு காரணமாக இருக்குது. அப்போ இதை இதை நாங்கள் தொடர்ந்து விட முடியாது. அத்துடன் நீண்ட காலமாக க அரசாங்கங்களினுடைய பா பாகுபாடான கொள்கைகள், ஒடுக்குமுறைகள் காரணமாக அந்த சிறுபான்மை மக்களுக்கு சிங்கள மக்களுக்கு இல்லாத பிரத்யேகமான பிரச்சனைகள் இருக்குது. இந்த இந்த பிக்கு பிக்கு மார்பு செய்கிற அட்டகாசங்களும் அது உண்டு, அதுவும் உண்டு, அது அது உண்டு.
நிச்சயம்.
வர வர பிரச்சனை, காணி பிரச்சனைகள் அது கணக்கு இருக்குது. அது வர அப்போ இராணுவ அது அதீதமான இராணுவ பிரசன்னம் ரெண்டு பரவே அந்த அடக்குமுறை, கடந்த கால அடக்குமுறையின் விளைவாக, கடந்த கால பாகுபாடான கொள்கைகளின் விளைவாக அந்த மக்கள் சிறுபான்மை சமூகங்களுக்கு இருக்க விளைவாக ஏற்பட்ட பிரத்யேகமான பிரச்சனைகளை தீர்த்து கொண்டுதான் சமத்துவமாக எல்லா சமூகத்தை நடத்தப் போகிறோம் என்ற கதையை தமிழ் மக்களோ முஸ்லிம் மக்களோ நம்ப முடியும். அதனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை சிறுபான்மை மக்களின் பிரச்சனையிலே முன்னே போக்கப்பட்டு வித்தியாசமாக நடப்பார்கள் என்பதற்கான ஒரு அந்த அந்த சம்பந்தப்பட்ட மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய எந்த சமிக்ஞையும் இதுவரை காட்டவில்லை. வெறுமனே எல்லாரையும் சமத்துவமாக நடத்துமான்றது அது நடுக சொல்லி இடதுசாரி கட்சியில் நடுக சொல்லி கொண்டு வராது. எல்லாம் சோசலியம் வந்தால் ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி அது அது சுமார் வாய்ப்பாடு. அதனால நான் நான் அரசாங்கத்திடம் நாங்கள் தமிழ் மக்களோ நாங்கள் விடுக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், சிங்கள மக்கள் மத்தியிலே போய் இந்த பிரச்சனையை நீண்ட காலமாக ஒரு சிறுபான்மையினங்களுக்கு அநீதியான ஒரு அணுகுமுறையை நாங்கள் கடைப்பிடிப்பது முறை அல்ல, அது தர்மமும் அல்ல. அது நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். குறைஞ்சபட்சம் பதிமூன்று திருத்தத்தை ஆவது மாகாண சபை முறையாவது முறையாக நடைமுறைப்படுத்துவதற்கு சிங்கள மக்களினுடைய நம்பிக்கை வென்றெடுத்து அவர்கள் மத்தியில் ஒரு கருத்து நிலை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அது உடனடியாக அது மாறிவிடும் என்று சொல்லவில்லை. அனுரா குமாரசாமிக்கா ஒரு டிவியிலையோ அல்லது ஒரு நாள் நாட்டுக்கு பேச போகிறேன் என்று பேசிவிட்டால் உடனே தீர்ந்துவிட போவதில்லை. அது ச ஜேவிபியை பொறுத்தவரை அவர்கள் அடிமட்டத்தில், சமூகத்தின் அடிமட்டத்தில் இருந்து வேலை செய்து ஒரு பாரம்பரியமான அரசியல் நடவடிக்கைகளை கொண்டவர்கள்.
அதாவது மக்களுடைய மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த
அவர்கள் ஓ மனநிலை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அனுரா குமாரசாமிக்கு பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலில் அவற்றை கருத்து மக்கள் ஏற்றுக்கொண்டார். அந்த அவர் அப்படியே அந்த மக்களினுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற ஒருவராக காட்டப்பட்டார், அப்படி நடந்து கொண்டார்.
நடந்து கொண்டார்.
அதே மாதிரி இந்த சிறுபான்மை நோக்கு மக்களின் பிரச்சனையிலும் நாங்கள் நடுக இப்படி அநியாயமாக நடக்கக்கூடாது, அநீதியாக அவர்களுக்கு ஒரு நியாயபூர்வமான தீர்வை கொடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் நட உடனடி நடவடிக்கையாக செய்யக்கூடியது மாகாண சபை தான். யார் என்ன குறை சொன்னாலும் மாகாண சபை தான். அதை நாங்கள் நடைமுறை தேர்தல் நடத்த வேண்டும். அது அந்த மக்கள் பிரதிநிதிகளால் அந்த நிர்வாக வடக்கு கிழக்கிலே இந்த மாகாண சபைகள் நிர்வகிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த சிங்கள மக்களுடைய ஆதரவை அதுக்கு திரட்டணும். சிங்கள மக்கள் இந்த கருத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக உங்களுடைய கருத்துக்கள் மூலம் அவருக்கு நம்பிக்கை ஏற்படுத்தணும். அதை அந்த அதை அவர்கள் செய்கிறார்கள் இல்லை. இப்போ மாறாக என்றால் இப்போ பதிமூன்றாவது திருத்தம், மாகாண சபை தேர்தல் அவற்றிலே அரசாங்கம் ஜேவிபி எடுத்திருக்கிற முறை நிலைப்பாட்டை பார்த்தால் இந்த காலங்காலமாக அதிகார பரவலாக்கலையும் இனப்பிரச்சனை தீர்வையும் எதிர்த்த தேசியவாத சக்திகள், இனவாத சக்திகளுடைய அவர்களை திருப்திப்படுத்துகிற ஒரு நிலைப்பாட்டையே இன்னும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அவர்களை மீறி அதை செய்து மக்களை வென்றெடுத்து அந்த தேசியவாத இனவாத சக்திகளை ஓரங்கற்ற அணுகுமுறையை இவர்கள் இன்னும் கையை எடுக்காது.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக நிறைய விடயங்களை பேசினோம். இதே போன்று அடுத்த வாரமும் அடுத்த வாரத்தில் பரபரப்பாக இருக்கக்கூடிய முக்கியமான விடயம் தொடர்பாக வாங்க அரசியல் பேசலாம் நிகழ்ச்சியிலே நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அடுத்த வாரம் வாங்க அரசியல் பேசலாம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.